சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகிய நான் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் என்ற.
அருண் ஹேமச்சந்திரா ஆகிய நான் வெளிநாட்டலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் என்ற பதவிக்கு பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின்.
samugam நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் பத்தாவது பாராளுமன்றத்தினுடைய கன்னி அமர்வு இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னர் ஜனாதிபதி உரையாற்றியிருந்தார், கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்தியிருந்தார். அதன் பிறகு சம்பிரதாயபூர்வமான தேநீர் விருந்துபசார நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இதன்போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதிலே பங்கு பெற்றிருந்தார்கள். அவர்களை விட விசேட அதிதிகள் பங்கு பெற்றிருந்தார்கள். பாதுகாப்பு படைகளினுடைய பிரதானி சவேந்திர சில்வா மற்றும் உயர் இராணுவ அதிகாரிகள் பங்கு பெற்றிருந்தார்கள். அதே போல இந்திய உயர் ஆணையர் சந்தோஷ் ஜா உட்பட பல்வேறு வெளிநாட்டு ராஜதந்திரிகள் பங்கு பெற்றிருந்தார்கள். பலரும் ஜனாதிபதியை சந்தித்து அளவலாவி இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. மதகுருமார்கள் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடி இருந்தார்கள். ஏனைய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஹர்ஷ டி சில்வா, தயாசிரி ஜெயசேகர, காதர் மஸ்தான், ரோஹித அபேகுணவர்த்தன, ரிஷாட் பதியுதீன் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்டவர்கள் ஜனாதிபதியை சந்தித்து ஜனாதிபதியோடு கைகுலுக்கி அளவலாவி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுபோல அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கும் ஜனாதிபதியை சந்தித்து அளவலாவி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. அது தொடர்பான காணொளி விவரங்களை இப்பொழுது பார்க்கலாம்.
எமது பார்வையாளர்களில் எண்பது வீதமானோர் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய இருபத்தி ஒன்பது பிரதி அமைச்சர்கள் நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எந்தெந்த பிரதி அமைச்சு பதவிகளை வகிக்கின்றார்கள் என்பதனை சுருக்கமாக பார்க்கலாம். பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டிருக்கின்றார். விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சராக நாமல் கருணாரத்ன பதவி பிரமாணம் செய்து கொண்டிருந்தார். கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் பிரதி அமைச்சராக வசந்த பியதிச பதவியேற்றிருந்தார். தொழிற்கல்வி பிரதி அமைச்சராக நளின் ஹேவாகே பதவியேற்றிருந்தார். வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சு பதவியை ஆர் எம் ஜெயவர்தன ஏற்றிருந்தார். புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சர் கமகெதர திசாநாயக்க அந்த பிரதி அமைச்சு பதவியை பெற்றிருக்கின்றார். வீடமைப்பு பிரதி அமைச்சராக டி பி சரத் பதவியேற்றிருந்தார். கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வள பிரதி அமைச்சராக ரத்ன கமகே தெரிவு செய்யப்பட்டிருந்தார். தொழில் பிரதி அமைச்சராக மஹிந்த ஜெயசிங்க பதவி பிரமாணம் செய்திருந்தார். பாதுகாப்பு பிரதி அமைச்சராக அருண ஜெயசேகர பதவியேற்றிருந்தார்.
வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சராக அருண் ஹேமச்சந்திர பதவியேற்றிருந்தார். இதில் குறிப்பிடத்தக்க விடயம், அருண் ஹேமச்சந்திர திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருப்பவர். அவர் தமிழிலே பதவி பிரமாணம் செய்து கொண்டார் என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
அருண் ஹேமச்சந்திரா ஆகிய நான் வெளிநாட்டலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் என்ற பதவிக்கு பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும் இலங்கை குடியரசுக்கு விசுவாசம் உள்ளவனாக இருப்பேன் என்றும் எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாய் போற்றி காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி சத்தியம் செய்கின்றேன்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අරුන් හේමචන්ද්‍රා මැතිතුමා දිවුරුම් දීම සිදු කරනු ලැබුවේ වත්මන් රජයේ විදේශ කටයුතු සහ විදේශ රැකියා නියෝජ්‍ය අමාත්‍යවරයා ලෙසයි.
சுற்றாடல் பிரதி அமைச்சராக ஆண்டன் ஜெயக்கொடி பதவியேற்றிருந்தார். தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சராக முகமது முனீர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சராக பொறியியலாளர் எரங்க வீரரத்ன பதவியேற்றிருந்தார். இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக எரங்க குணசேகர பதவி பிரமாணம் மேற்கொண்டிருந்தார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி பிரதி அமைச்சராக சதுரங்க அபேசிங்க பதவியேற்றிருந்தார். துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சராக பொறியியலாளர் ஜனித் ருவன் கொடித்துவக்கு பதவியேற்றிருந்தார். பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சராக நாமல் சுதர்சன பதவி பிரமாணம் மேற்கொண்டிருந்தார். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சராக ருவன் செனரத் பதவியேற்றிருந்தார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சராக கலாநிதி பிரசன்ன குமார குணசேன பதவி பிரமாணம் மேற்கொண்டிருந்தார். சுகாதார மற்றும் ஊடக பிரதி அமைச்சராக டாக்டர் ஹன்சக விஜயமுனி பதவியேற்றிருந்தார். கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சராக உபாலி சமரசிங்க பதவி பிரமாணம் மேற்கொண்டிருந்தார். சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சராக ருவன் சமிந்த ரணசிங்க பதவி பிரமாணம் மேற்கொண்டிருந்தார். விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சராக சுகத் திலகரத்ன பதவியேற்றிருந்தார். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக சுந்தரலிங்கம் பிரதீப் பதவியேற்றிருந்தார். அவரும் தமிழில் பதவியேற்றிருந்தமை விசேட அம்சமாக இருந்தது.
சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகிய நான் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும் இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும் எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி சத்தியம் உறுதி செய்கின்றேன்.
සුන්දරලිංගම් ප්‍රදීප් මැතිතුමා දිවුරුම් දෙනු ලැබුවේ වත්මන් රජයේ වැවිලි සහ ප්‍රජා යටිතල පහසුකම් නියෝජ්‍ය අමාත්‍ය ධුරයේ.
பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல பதவியேற்றிருந்தார். கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன பதவி பிரமாணம் மேற்கொண்டிருந்தார். நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும பதவியேற்றிருந்தார். காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக கலாநிதி சுசில் ரணசிங்க பதவி பிரமாணம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு சமூகம் ஊடகத்தோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய உங்களில் பெரும்பான்மையானவர்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே எங்களுடைய வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடைய உடனுக்குடனான செய்திகளை பார்க்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.